ஹலோ நண்பா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வந்து அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் வந்து நடக்க போதில்ல. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டர்ஸு, இந்த மாதிரி சுவரொட்டி, இந்த மாதிரி பேனர்லாம் அடிப்பாங்களா, அது அடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துலேருந்து அஃபிஷியலாக வந்து விட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா தொண்டர்கள்லாம் அப்படியே பின்னாடி நிறைய பேர் நிற்கிற மாதிரி, நம்ம தளபதி விஜய் வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிசைனில் இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு வெற்றி கொள்கை திருவிழா அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அக்டோபர் 27 வந்து நடக்க போகுதுன்னு. இப்போ அந்த போஸ்டர் டிசைன்லாம் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் வந்து பேனராகவும் சோரட்டியாகவும் போஸ்டர்ஸாகவும் வந்து பயன்படுத்தணும், மற்ற வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. அந்த கொடுத்துருக்க இதை மட்டும்தான் ஒரு டிசைனாக பேனராக க்ரியேட் பண்ணி வந்து ஒட்டணும் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் சார் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பூமி பூஜை வந்து இந்த அக்டோபர் ஃபஸ்ட் வீக் வந்து போட போகிறாங்க. ஸோ அந்த விக்கிரவாண்டியில் வந்து பூமி பூஜை வந்து மாநாடு நடக்குதுல, அதுக்காக வந்து பூமி பூஜை வந்து போட போகிறாங்க. ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தொண்டர்கள் வருவாங்கல்ல, அவங்க வந்து கட்சிக்கும் சரி நம்ம தளபதி விஜய்க்கும் சரி எந்த வித களங்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி செயல்கள் வந்து செய்யக்கூடாது, சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும், மாநாடு எந்த அளவுக்கு சரியாக நடக்கணும் சிறப்பாக நடக்கணும் அந்த மாதிரி தான் பண்ணணும். நம்ம விஜய் அவர்களுக்கு வந்து பேரை தப்பாக இந்த மாதிரி இது பண்ணிடுற மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டர் டிசைன்ஸை தான் நம்ம வந்து போஸ்டர் டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் பாருங்கள், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் thank you நண்பா.